அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மனிதன் பக்குவப்பட்டால்தான் யோக சாதனத்திலே வெற்றி காண முடியும். பக்குவம் என்பது மனம் சார்ந்ததாகவே இருக்க வேண்டியிருக்கிறது. உடலை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு தண்ணீர் எப்படி பயன்படுகிறதோ அதுபோல மனதை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு தண்ணீரை குறிக்கக்கூடிய சந்திரகலை பயன்படுகிறது. சந்திரகலையை முறையாக வயப்படுத்தாத ஒருவரால் யோக சாதனத்திலே வெற்றி காண முடியாது. இதை எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் வாயிலாக நாம் நிறுவியிருக்கிறோம். பக்குவப்பட வேண்டும். அப்போது மாத்திரமே யோக சாதனத்திலே நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும் என்பதை திருமூலர் சொல்கிறார். வளம் கனி ஒக்கும் வள நிறந்தார்க்கும் வளம் கனி ஒப்பதோர் வாய்மையன் ஆகும். உளம் கனிந்து உள்ளம் உகந்து இருப்பார்க்கு பழம் கனிந்து உள்ளே பகுத்து நின்றானே. உள்ளம் கனிய வேண்டும். உள்ளம் கனிதல் என்றால் என்ன? கசிந்துருகக்கூடிய அளவிற்கு இரக்க மனம் என்பது ஏற்பட்டிருக்க வேண்டும். பராபரத்தின் துகள்களாகவே சகல ஆன்மாக்களும் பிரபஞ்சத்திலே இயங்கி வருகின்றன. அப்படி இருக்கும்போது ஒரு ஆன்மா மற்றொரு ஆன்மாவை தொந்தரவு செய்வதை ஏற்க முடியாது. எல்லா உயிர்களிடத்திலும் நிபந்தனையற்ற அன்பை செலுத்த பழக வேண்டும். அப்படி பழகும் போது மனம் கசிந்து உருகும். நல்ல திரைப்பட காட்சிகளை பார்க்கிறோம். காட்சியிலே நவரசங்களையும் புகுத்தி இருக்கிறார்கள். நாயகன் நாயகி அழும்போது நாமும் அழுகிறோம். நாயகன் நாயகி நகைச்சுவை செய்யும் போது நாம் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறோம். இது எப்படி நடக்கிறது? மனம் அந்த திரைக்காட்சியிலே முழுமையாக லயப்பட்டுவிட்ட காரணத்தால் கனிந்திருக்கிறது. அதன் காரணமாக திரையிலே வரக்கூடிய கதாபாத்திரங்கள் வெளிப்படுத்தக்கூடிய உணர்ச்சிகளை நாமும் உள்வாங்கி அதை அப்படியே பிரதிபலிக்கிறோம். இந்த நிலைதான் மனம் கனிந்த நிலை. இந்த கனிவு என்பது சகல சீவராசிகளிடத்திலும் இருக்க வேண்டும்.
சாலையிலே பயணிக்கிறோம். நல்ல பூத்து குலுங்கும் நல்ல நிழல் தரக்கூடிய மரத்தின் அடியிலே சென்று சிறிது ஆசுவாசப்படுகிறோம். மரத்திலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய மலர்களின் மகரந்த மணம் நாசியை தொடுகிறது. மெல்லிய தென்றல் உடலிலே தழுவுகிறது. நிழலின் எளிமையும் இனிமையும் நம்மை ஆட்கொள்கிறது. நம்மை மறந்து ஒரு பெருமூச்சு விடுகிறோம், ஆசுவாசப்படுகிறோம். இப்போது மனம் கனிகிறது. இந்த கனிவு என்பது எந்த உயிரை பார்த்தாலும் இருக்க வேண்டும். மனிதர்கள் சுயநலமாக சிந்திக்கிறார்கள். தங்கள் உறவுக்காரர்களின் குழந்தை, தங்கள் மனம் கனிந்தவர்களின் குழந்தை அருகாமையிலே வரும்போது ஆசை ஆசையாக அந்த குழந்தையை அள்ளி அணைத்து முத்தமிடுகிறார்கள். அதுவே ஒரு தாழ்த்தப்பட்டவரின் குழந்தை கண்ணெதிரே வரும்போது தூரப்போ என்று விரட்டுகிறார்கள். இது உண்மையான மனக்கனிவு இல்லை. எல்லா ஜீவராசிகளிடத்திலும் நிபந்தனையற்ற அன்பை செலுத்துவதுதான் மனம் கனிந்திருப்பதின் அடையாளம். அப்படிப்பட்ட கனிந்த மனத்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள் மனம் பக்குவப்பட்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள்தான் உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள் என்று கருதப்படுவார்கள். மனம் கனி ஒப்பதோர் வாய்மையனாகும். எப்போது? மனம் கனிந்திருக்கும் போதுதான் அவன் உண்மையாளன் என்று கருதப்படுகிறான். பயிர்கள் வாடியதைக் கண்டு மனம் வாடியதாக வள்ளல் பெருமகனார் சொல்கிறார். இந்த மனக்கனிவு என்பது ஏற்பட்டாக வேண்டும். இந்த மனக்கனிவு என்பது ஏற்படாத வகையிலே எத்துணைதான் அதிக நேரங்கள் அமர்ந்திருந்து யோகசாதன பயிற்சிகளை ஒருவர் மேற்கொண்டாலும் கூட அவர் வெற்றி காண முடியாது. மிக குறைந்த நேரமே யோக பயிற்சியை செய்பவராக இருந்தாலும் மனம் கனிந்தவராக சகல உயிர்களையும் அன்பாக நேசிக்கக்கூடியவராக இருந்தால் அவர் சுலபமாக யோக சாதன வெற்றியை சுவைத்துவிட முடியும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்கிறார். மேவிய சற்புத்திர மார்க்கம் மெய்த்தொழில் தாவிப்பதாம் சகமார்க்கம் சகதொழில் ஆவது இரண்டும் அகன்று சகமார்க்கத் தேவியோடு ஒன்றல் சன்மார்க்கத் தெளிவு அதே. சன்மார்க்கம் என்பது தானே அதுவாக மாறி அமைவது. நாம் ஏற்கனவே பதிவுகளிலே இது பற்றி பேசியிருக்கிறோம். தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்கிற நான்கை பற்றி. இறைவனை தலைவனாகவும் தன்னை தொண்டனாகவும் கொண்டிருப்பது தாசமார்க்கம். இறைவனை தந்தையாகவும் தன்னை தனையனாகவும் கருதுவது சற்புத்திர மார்க்கம்.
இறைவனை தன் தோழனாகவே கருதுவது சகமார்க்கம். தானே இறைவன் என்பதை உணர்வது சன்மார்க்கம். இந்த நான்கு மார்க்கங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இது ஆரம்ப படிநிலையிலே பக்தியிலே இருக்கக்கூடியவன் அடையக்கூடிய நிலையாக தாசமார்க்கமும், அது சற்று முதிர்ந்த போது சற்புத்திர மார்க்கமும், அதன் பிறகு தெய்வத்தோடு மகிழ்வாக உரையாடக்கூடிய அளவிற்கு பக்குவத்தை கொண்டிருப்பது சகமார்க்கமும், தானே இறை, தனக்குள் இருக்கும் ஜீவன்தான் பராபரம் என்பதை புரிந்து கொள்ளும் போது அது சன்மார்க்கமாகவும் ஆகிறது. இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவியோடு ஒன்றல் சன்மார்க்க தெளிவு என்று சொல்லுகிறார். தேவி என்று இங்கே குறித்திருப்பது ஜீவசக்தியாகிய வாயுவை. ஜீவசக்தியாகிய வாயு புருவ மத்தியத்திலே நிலைப்படும் போது அது ஆற்றல் மிக்க சக்தியாக மாறி அமைகிறது. அதை அறிந்து கொண்டு விட்டால், அதனோடு இணைந்து விட்டால் நீங்கள் சன்மார்க்கியாகிவிட்டீர்கள் என்பது பொருளாகிறது. அதன்றியும் வெறும் காஷாயம் பூண்டும் உருத்திராக்கம் தரித்தும் வேடமிட்டுக் கொண்டிருப்பவர்கள் சன்மார்க்கிகள் ஆக மாட்டார்கள். மனம் கனிந்திருக்க வேண்டும். சகல சீவராசிகளையும் சமமாக பாவிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றிருக்க வேண்டும். புருவ மத்தியத்திலே ஜீவசக்தியாகிய வாயுவை ஒடுக்க வேண்டும். இவையெல்லாம் நிகழ்ந்தால் நீங்கள் சன்மார்க்கிதான் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். பூசித்தல், வாசித்தல், போற்றல், செவித்திடல், ஆசற்ற நற்தவம், வாய்மை, அழுக்கின்மை, நேசித்திட்டு அன்னமும் நீ சுத்தி செய்தல் மற்ற ஆசற்ற சற்புத்திர மார்க்கம் ஆகவே. நீ இறைவனுக்கு மைந்தனாக உன்னை கருத வேண்டிய பக்குவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்றால் முதலாவதான தாசமார்க்கத்தை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். தாசமார்க்கத்திலே இறை வழிபாட்டிலே பக்தியிலே பூசனைகள் செய்தல், மந்திர பாராயணங்கள் செய்தல், போற்றிகளை சொல்லி இறைவனை வழிபடுதல் இவற்றையெல்லாம் செய்து மனத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய காரியம் தாசமார்க்கத்திலே நடைபெறுகிறது. அதன் பிறகுதான் மனப்பக்குவம் என்பது ஏற்படுகிறது. வாய்மை, நேர்மை என்பது ஏற்பட வேண்டும் என்றால் அழுக்கில்லாத மனத்தை கொண்டிருக்க வேண்டும். கள்ளம் கபடமில்லாமல் சகல உயிர்களையும் சமமாக பார்க்கக்கூடிய பக்குவம் வர வேண்டும். இதை சரி செய்வதற்கு நாம் நம் மனத்தை சுத்தி செய்திருக்க வேண்டும். இதையெல்லாம் சரியாக செய்துவிட்டவர்களை மாத்திரமே இறைவன் தன் மைந்தனாக ஏற்பான். முதலிலே அடிமையாக இருந்து தொண்டு செய்து நல் ஒழுக்கத்தை உள்வாங்கிக் கொண்டுவிட்ட யோக சாதகனை இறைவன் அடுத்த நிலைக்கு மேன்மைப்படுத்துகிறான், முன்னேற்றுகிறான். தாசமார்க்கத்தில் இருந்து பக்குவமாகி தன்னை முழுமையான ஆன்மீகவாதியாக மாற்றிக்கொண்டு அன்பு உள்ளம் கொண்டவனாக மாற்றிக்கொண்டு விட்ட ஒருவன் இயல்பாகவே இறைவனுக்கு மைந்தனாகும் தகுதியை பெறுகிறான். இறைவனுக்கு மைந்தனாவதற்கும் ஒரு தகுதி இருக்க வேண்டும் அல்லவா? அந்த தகுதியை வளர்த்துக் கொள்வதற்கு அன்பு, கனிவு என்பது வேண்டும். ஆரம்ப நிலையிலே மந்திர பாராயணங்கள், பஜனைகள் பாடுவது, ஆலய வழிபாடு ஆகியவை அனுமதிக்கப்படுகின்றன. மெல்ல மெல்ல பக்குவப்பட்டான பிறகு அடுத்த நிலைகளுக்கான கதவுகள் திறக்கும். ஆறுகால் பறவை அலர் தேர்ந்து உழலும் மருகா நரை அன்னம் தாமரை நீலம் குறுகா நறுமலர் கொய்வன கண்டும் சிறுகால் அற நெறி சேர்கிலாரே. வண்டுகளுக்கு 6 கால்கள் இருக்கும். அவை பறக்கக்கூடியவை. பறவை இனத்தைச் சேர்ந்த வண்டுகள் தாங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே இருக்கக்கூடிய மரங்களிலே இருக்கும் மகரந்தத்தையும் மதுவையும் உண்பதிலே மும்முரம் காட்டுகின்றன. ஆனால் அதே வேளையிலே தாமரை தடாகத்திலே நீந்தி திரியக்கூடிய அன்னப்பட்சி முதலாகிய பட்சிகள் தாமரைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இனிமையான மதுரமாகிய தேனை உண்பதற்கு தெரியாமல் இருக்கின்றன. நறுமலர் அந்த மலரிலே இருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய சுகந்த மணத்தை கொண்டே இந்த மலருக்குள்ளே மது இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டுவிட்ட தேனீக்கள், 6 கால்களை கொண்ட வண்டுகள் மலருக்குள்ளே இருந்து மதுவை உண்டு மகிழ்கின்றன. ஆனால் மலர்களோடு இருந்தாலும் தடாகத்திலே தாமரைகளோடு நீந்தி வந்தாலும் கூட பக்குவமில்லாத அன்னப்பட்சி போன்ற பறவைகளால் தாமரைக்குள்ளே இருக்கும் மதுவை எடுத்து உண்ண முடியாது. அதுபோல இந்த உலக வாழ்க்கையிலே தங்களை அலங்கார பூஜிதர்களாக அடையாளப்படுத்திக் கொண்டு விட்டவர்களும் உண்மையின் தத்துவத்தை உணர்ந்து கொள்ளாத காரணத்தால் ஞானத்தை பெற முடியாது. ஆனால் மனதிலே அன்பை வளர்த்து கொண்டு விட்டவர்களுக்கு இறைவன் எளிதாக அகப்படுவான். அன்பினும் பிடியில் அகப்படும் மலையே என்றே நம்முடைய முன்னோர்கள் பாடி பரவினார்கள். இறைவனை அடைய வேண்டும், இறைவனை அறிய வேண்டும் என்றால் அன்புமயமாக நாம் கரைந்துருக வேண்டும் என்பதையே இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு அறிவிக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, அன்பீனும் ஆர்வம் உடைமை அதுவீனும் நண்பினும் நாடாச் சிறப்பு என்பதும் வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு.
அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்க வற்றல் மடம் தளித்தற்று. இப்படி அன்புதான் முக்கியம் என்பதை பலரும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அன்பு கொண்டவர்களாக மாறுவோம். எம்பெருமான் ஈசனுக்கு பிள்ளைகளாக நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வோம் என்கிற திருமூலர் பெருமானுடைய வாக்குகளை வாசித்தபடியாக இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.